வணக்கம், உங்கள் இளங்கோ. Mr.Mookayoor சேனலுக்கு உங்களை அட- அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னா மூக்கையூர் ஆர்ப்பாரில் தான் நிற்கிறோம். இந்த ஆறுகா என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். இந்த ஆறுகா அதான் அந்த பக்கம் என்ட்ரன்ஸு. அதிலிருந்து தான் போட்டு கடலுக்கு போயிட்டு வர்ற அந்த என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். அந்த தலைப்பில் நிற்கிறோம். ஆமாம், அதை பார்த்துக்கிருங்க. இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. புயலுக்காக எங்களை போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் போட்டு இந்த கடை பாருங்க, அவ்வளோ போட்டு நிறுத்திருக்காங்க, கரை நிறுத்திருக்காங்க. காற்று காற்றும் மழையும் உரம் அடிச்சுக்கிட்டே இருக்குது. அதனால் யாரும் கடலுக்கு போகாமல் நிறுத்திருக்காங்க. எங்கள் மீனவர்களுக்கு வந்துக்கிட்டு இந்த விசைப்படகுகளுக்கு வந்துக்கிட்டு வருஷத்துக்கு நூற்றி இருபது கடை தான் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து. இந்த நூற்றி இருபது கடல்லையும் ஒழுங்காக போச்சுன்னா ஒரு அறுபது எழுபது கடை தான் போகும். அப்படி போய்க்கிட்டு ஓடி மழை வெள்ளங்கள் புயல்கள் வந்துட்டுனா நிறுத்திடுறாங்க, டோக்கன் இல்லாமல் ஆக்கிடுறாங்க. அதனால் எங்கள் மீனவர்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்கள், கடற்கரையில் யாராக இருக்காங்களா பாருங்கள். போட்டையெல்லாம் போட்டு எந்த வேலை வெட்டியும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆமாம், மீனவர்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன உள்ள பொழப்பு தழப்புகள்லாம் இப்போ இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக படுறாங்க. அதனால் எங்கள் மீனவர்களுக்கு இந்த தடைக்கால நிவாரணங்கள் வந்துக்கிட்டு மத்திய சர்க்கார் மாநில சர்க்கார் சேர்ந்து ரொம்ப கூடுதலாக கூட்டி கொடுத்தா தான் எங்களால் மீனவர்களாகி நாங்கள் வாழ முடியும் போல். இப்போ உள்ள காலகட்டங்களில் டீசல் விலை ஏறி போயிட்டு, சிலிண்டர் விலை ஏறி போயிட்டு, அத்தியாவசிய பொருள் எல்லாமே ஏறி போயிட்டு, சிஎஸ்டி வரி போட்டுட்டாங்க. அதனால் எங்களால் ரொம்ப ரொம்ப ஒன்றும் செய்ய முடியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் மீனவர்கள். எங்களுக்கு வந்துக்கிட்டு கடற்தொழில் பண்ண முடியலை. அங்கிட்டு போனால் சுலோன்காரன் பிடிக்கான். ரெண்டாவது மழை வெள்ளங்கள் அடிக்குது. ரெண்டாவது டீசல் விலை ஏறி போச்சு. மீனவர்கள் என்ன செய்கிறது? மாற்றுத் தொழிலும் இல்லை. அதனால் எங்கள் மீனவர்களுக்கு அரசு, மத்திய மாநில அரசுகள் இந்த தடைக்கால நிவாரணங்களை கண்டிப்பாக எங்களுக்கு உயர்த்தி கொடுக்கணும். அப்போ தான் எங்களுடைய மீனவருடைய வாழ்வாதாரம் ஓரளவுக்கு சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறது தான் இங்கே சொல்ல வர்றோம். எங்களுக்கு காலப்போக்கில் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியலை, பிள்ளைகளை கடலுக்கு ஏற்றுறாங்க, பிள்ளைகளை சரி பண்ண முடியலை. காரணம் வறுமை. அதனால் எங்களுக்கு மத்திய மாநில சர்க்கார்கள் இதை மனசில் வச்சு இந்த தடைக்கால நிவாரணங்களை அதிகமாக கூட கொடுத்தா ஓரளவு நாங்கள் சரி பண்ண முடியும்னு சொல்கிறத அன்போடு மத்திய மாநில அரசுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இப்பொழுது பாருங்கள், எந்த போட்டுமே கடலுக்கு போகலை, அவ்வளோ அப்படி நிறுத்தப்பட்டிருக்கு. அந்த இருக்காருங்க போட்டுகள் ஓரம் நிறுத்தி வச்சுருக்காங்களா, எந்த போட்டும் கடலுக்கு போகலை. ஆமாம், அதனால் காற்று மழை அதனால் எதுவும் போக மாட்டேங்குது. அதனால் ரொம்ப மா மக்கள் கஷ்டப்படுறாங்க. எங்களுக்கு இந்த தடைக்கால நிவாரணம் கண்டிப்பாக கூட கொடுக்கணும். அதுவும் ரெண்டு நேரம், வருஷத்துக்கு ரெண்டு நேரம் மூணு நேரம் கொடுத்தா கூட ஓரளவு சரி பண்ணலாம். இப்படிக்கு மூக்கையூர் இளங்கோ. நன்றி.